வணக்கம். சித்திரை திருவிழா நல்வாழ்த்துக்களை நம்முடைய நேயர்களுக்கு தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி ஒரு சிறப்பான நாளுங்க. தேர் பார்க்க வந்திருக்கும் சித்திரை பெண்ணே அப்படின்னு நம்ம பாட்டு பாடுறத பார்த்துருக்கோம். தேர் வந்தது போலிருந்தது நீ வந்த போது அப்படின்லாம் பாட்டில், சினிமா பாட்டில் கேட்குறோம். அப்போ தேரை பற்றி சொல்கிறப்ப இந்த தேருக்கு இத்தனை பெருமை இருக்குது. என்ன தேர் மாதிரி அசைஞ்சு வர்ற அப்படின்னு ஒரு கேள்வி கேட்போம். திருவாரூர் தேரழகு அப்படின்லாம் நம்ம இப்போ இதில் படிச்சிருக்கிறோம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அழகு அப்படின்னு சொல்லி. மதுரை தேருக்கு அந்த மாதிரியான அழகு உண்டுங்க. தேரே மனித உடம்பினுடைய வடிவத்தோடு அமைக்கப்படுவதாக சொல்லுவாங்க. எட்டு அடுக்குகளை கொண்டதாம். அதை பற்றி நம்ம விரிவாக காண்கிறோம். இந்த எட்டு அடுக்குகளில் வந்து ஒவ்வொரு தத்துவங்கள் அடங்கி இருக்குது. இதில் வந்து எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் வீதி உலா வருகிறார்கள். ஊர் கூடி தேர் இழுக்கிற காட்சியை நாம் இதோ பார்த்து கொண்டிருக்கிறோம். சித்திரை திருவிழாலேயே முக்கியமான நாள் இந்த நாள் தான். திருக்கல்யாணம் எப்படி முக்கியமான நாளோ அதுபோல் இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு தான் புகழ்பெற்ற தேரோட்டம் நிகழ இருக்கிறது. இந்த தேரோட்டம்ங்கிறது, தேர் என்பது என்ன என்று பார்த்தால் நால்வகை படைகளுள் தேர்ப்படையும் ஒன்று. ரத, கஜ, துரக, பதாதியர் அப்படிமோ. காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை, தேர்ப்படை. போருக்கு பயன்படுகின்ற தேர்தான் இங்கே ஆன்மாக்களை கிடைத்தேற்ற எம்பெருமான் ஏறி வருகின்ற தேராக நமக்கு காட்டப்படுகின்றது. இந்த தேர் எட்டு அடுக்குகளை கொண்டதாக அமைக்கப்படும். விஸ்வவிராட் சொரூபமே எட்டு அடுக்குகளாகும். உச்சியில் இருக்கும் கும்பம் சோடசாந்தம், அதற்கு அடுத்த கீழடுக்கு துவாதசாந்தம், அடுத்தது மஸ்தக மத்தியஸ்தானம், அதை அடுத்தது மஸ்தக அந்தஸ்தானம், அதை அடுத்து புருவ மத்தியஸ்தானம். குதிரைகள் சூரிய சந்திர கலைகள். இது உடம்பினுடைய அங்கங்களுக்கு ஏற்ப சொல்லப்படுகின்ற முறை இது. இன்னும் சொல்வதாக இருந்தால், நம்முடைய உடம்பிலே இருக்கிற குண்டலினியை மேல் நோக்கி ஏற்றி நாசித்வாரத்தின் வழியாக நாம் யோகா முறைப்படி சிலவற்றை கற்றுக்கொண்டால் அதன் காரணமாக நாம் முக்தி அடையலாம் என்பதை சொல்வதற்காக இந்த தேரின் அமைப்பு அந்த வகையிலே கட்டப்படுகின்றது.
எம்பெருமான் திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள். இதற்கு முன்னர் தேரேறி அசுரர்களை அழித்திருக்கிறார். அது என்ன வரலாறு? தாராக்ஷன், கமலாட்சன், வித்துன்மாலி என்ற மூன்று அசுரர்கள் தங்கம், வெள்ளி, இரும்பு கோட்டைகளால் தங்கள் நகரங்களை உருவாக்கி தாங்கள் பெற்ற அரிய வரங்களால் தேவர்களையும் நல்லவர்களையும் அழித்து வந்தார்கள். அவர்களை வீழ்த்துவதற்காக எம்பெருமான் தேவர்களின் வேண்டுகோளின்படி தானே தேரேறி புறப்பட்டாராம். அத்தேரின் இரு சக்கரங்கள் சூரியனும் சந்திரனும், மேருமலையே வில், வாசுகி என்னும் பாம்பு வில்லின் நாண், திருமாலே அம்பு, அக்கினியே அம்பின் கூர்மை, நான்கு வேதங்கள் குதிரைகள், பிரம்மனே தேர்சாரதி. ஆயினும் இவர்கள் எல்லோரையும் கூட்டணியாக வைத்து கொண்டா எம்பெருமான் ஜெயித்தான்? இல்லை. அங்கு நின்று ஒரே ஒரு சம்ஹார புன்னகை செய்தாராம். அந்த புன்னகையின் காரணமாக அந்த மூவரும் எரிந்து போனார்களாம். எந்த கூட்டணியும் ஏற்றுக்கொள்ளாமல் தனித்து நின்று அவர்களை வென்று காட்டிய பெருமை எம்பெருமானுக்கு உண்டு. அதனை காட்டுவதற்காகத்தான் தேரினை நம்முடைய விழாக்களில் வைத்திருக்கிறார்கள். மற்றொரு சிறப்பு என்ன என்றால், வாரியார் சுவாமிகள் இதை பற்றி கூறும்போது, சுவாமியை மற்ற வாகனங்களில் அழைத்து வரும்போது பலர் தாங்கி பிடித்து வருவார்கள். அப்போது சிலர் நினைப்பார்கள், நாமும் இந்த வாகனத்தை சுமந்தால் நன்றாக இருக்குமே என்று. எல்லோராலையும் அந்த வாகனத்தை தூக்க முடியாது, அதற்கான வாய்ப்பும் கிடைக்காது. அதற்காகத்தான் நம் முன்னோர்கள் என்ன செய்தார்கள், எம்பெருமானையும் எம்பெருமாட்டியையும் தேரிலே அமரச் செய்து, தேரினை பிரம்மாண்டமாகச் செய்து, அந்த தேருக்கு வடம் ஒன்றை கொடுத்து, அந்த வடத்தினை யார் வேண்டுமானாலும், வடம்னா அந்த கயிறுன்னு வச்சுக்கோங்க, அந்த வடத்தினை எல்லோரும் தொட்டு இழுக்கலாம். ஒரே நேரத்தில் பத்தாயிரம் பேர் வரைக்கும் அந்த தேரின் வடத்தை பிடித்து இழுக்கலாம் என்று நம்முடைய முன்னோர்கள் அமைத்திருப்பதனுடைய நோக்கம் அதுதான். ஊர் கூடி தேர் இழுத்தல் என்று சொல்வார்கள். அதுபோல மதுரையிலே இதோ இன்றைக்கு தேர் திருவிழா தொடங்கியிருக்கிறது. எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் அதிகாலையிலேயே தேருக்கு எழுந்தருளியிருப்பார்கள். தேர்முட்டியிலிருந்து தேர் புறப்பட்டு நான்கு மாசி வீதிகளின் வழியாக வலம் வந்து மதுரையே குலுங்குமாறு இந்த விழா நடைபெறும். இந்த விழாவிலே அத்தனை பேரும் இதனை கண்டுகளிப்பார்கள். தேரிலே எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் வீதி வலம் வருகின்ற காட்சி கண்கொள்ளா காட்சி. தேரிலே ஊர்வலம் வந்த பிறகு இன்று மாலை இன்னொரு சிறப்பும் இருக்கிறது. எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் சப்தவர்ண சப்பரத்தில் மீண்டும் வீதி உலா வருவார்கள். தடம் பார்க்க செல்லுதல் என்று மக்கள் சொல்வார்கள். அப்படி எம்பெருமானையும் எம்பெருமாட்டியும் தடம் பார்க்க சென்று மீண்டும் தங்களுடைய அந்த வீதி உலாவை முடித்து கோயிலுக்கு செல்வார்கள். இந்த காட்சிகளை எல்லாம் நீங்களும் காணுங்கள். தொடர்ந்து விழா நிகழ்ச்சிகளை காண்போம். வணக்கம் அன்புக்குரிய YouTube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.